சேனல் முந்நூற்றி அறுபத்தைந்து என்ற பெயரில் இன்டர்நெட் மூலமாக ஒரு தொலைக்காட்சி ஆரம்பித்து மக்களுக்கு அன்றாட செய்திகளை சுட சுட கொடுப்பது மட்டுமல்லாமல் கலை, கலாச்சாரம், பண்பாடு, புதுவை மாநிலத்தினுடைய அன்றாட நிகழ்வுகள், விவசாயிகள் பிரச்சனை, சுற்றுலா பிரச்சனை, அது மட்டுமல்லாமல் தலைவர்களை பற்றி அவருடைய பின்னணி, ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநிலத்தினுடைய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற அளவில் இந்த தொலைக்காட்சியை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். சேனல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு என்பது அதனுடைய முதல் கட்டமாக அது எப்படி ஆரம்பிக்கப் போகிறார் என்பதை அதை தொலைக்காட்சியில் நான் பார்க்கும் பொழுது செய்திகளை உடனுக்குடன் படித்து தெரிந்து கொள்ளுகின்ற அளவில் இன்டர்நெட் மூலமாக செய்திகளை மக்களுக்கு தொடர்ந்து கொடுக்கின்ற ஒரு சேனலாக சேனல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு இருக்கிறது. குறிப்பாக இன்றைய சூழ்நிலையில் தொலைக்காட்சிகள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு செய்திகளை மக்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து மிக தகவல் தொழில்நுட்பத்தில் அதை முழுமையாக பயன்படுத்தி தரம் வாய்ந்த தொலைக்காட்சிகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவில் செய்திகளை கொடுக்கின்ற இந்த சேனல் முந்நூற்றி அறுபத்தி அறுபத்தைந்து சிறப்பான முறையில் மக்களுக்கு செய்திகளை கொடுப்பது மட்டுமல்லாமல் இந்திய பிரெஞ்சு கலாச்சாரத்தை மக்களுக்கு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் புதுவை மாநில மக்களுடைய அடிப்படை தேவைகளை அடிக்கடி உணர்த்துவது உணர்த்துவதுமாக இருக்க வேண்டும். இந்த சிறிய மாநிலமான புதுச்சேரி மாநிலத்தில் இந்த சேனல் முந்நூற்றி அறுபத்தைந்து ஆரம்பிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதன் மூலமாக பல லட்சம் மக்கள் அந்த நிகழ்வுகளை பார்ப்பது மட்டுமல்லாமல் செய்திகளை படித்து பயனடைவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.